ஓபிஎஸ்க்கு எதிராக பேசி வரும் அமைச்சர் ஜெயக்குமார் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று மா. பாண்டியராஜன் தெரிவித்துள்ளார். அதிமுகவின் இரு அணிகளும் இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும் நிலையில் O.Paneerselvam தரப்பினர் தங்கள் நிபந்தனைகளில் விடாப்பிடியாக உள்ளனர். ஜெயலலிதா மரணம் தொடர்பான சிபிஐ விசாரணை, தினகரன் சசிகலா குடும்பத்தினரை கட்சியை விட்டு முழுமையாக நீக்க வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை நிறைவேற்றினால் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக தெரிவிக்கின்றனர். இதையடுத்து இரு தரப்பினர்களுக்கும் பேச்சுவார்த்தை தொடங்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் ADMK amma கட்சியைச் சேர்ந்த வைத்தியலிங்கம், பன்னீர்செல்வம் தரப்பில் முன்னாள் அமைச்சர் முன்னுசாமி ஆகியோர் நேற்று செய்தியாளர்களிடம் பேசியதைத் தொடர்ந்து மா. பாண்டியராஜன் நேற்று இரவு தனியார் டிவி நிகழ்ச்சியின் போது பேசுகையில் கூறியதாவது: அதிமுகவின் இரு அணிகள் இணைவதில் சிக்கல் ஏற்படுவதற்கு edappadi palanisamy தரப்பில் இருக்கும் அமைச்சர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசுவதுதான் காரணம். ஓபிஎஸ்க்கு எதிராக பேசி வரும் அமைச்சர் ஜெயக்குமார் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறினார். மேலும் அவர் கூறுகையில், ஜெயலலிதா மரணம் குறித்து ஆளுநர் தெரிவிக்கும் வரை எங்களுக்கு தெரியாது. ஜெயலலிதாவுக்கு சிகிச்சை அளிக்க 3 குழுக்கள் இருந்தது மட்டுமே தெரியும், வேறு எதுவும் தெரியாது. ஜெயலலிதாவின் மரணம் குறித்து சாதாரண மக்களுக்கும் இன்னும் சந்தேகம் உள்ளது. எனவே மாநில அரசே இது குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று கூறினார். ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு ஓபிஎஸ் முதல்வராக பதவியில் இருந்த காலத்தில் வர்தா புயல், ஜல்லிக்கட்டு போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட்டது. அதன் பின்னர் சசிகலாவை முதல்வராக தேர்வு செய்வதற்கு கையெழுத்து வாங்கியது எங்களுக்கு தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் சசிகலாவை யார் என்றே எங்களுக்கு தெரியாது. ஜெயலலிதா தான் எங்களை தேர்வு செய்தார். ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் தம்பிதுரைதான் சசிகலா முதல்வராக வேண்டும் என்று முதன் முதலாக அறிக்கை கொண்டு வந்தார். அப்போது கட்சி உடைந்துவிடக் கூடாது என்றுதான் சசிகலாவை அதிமுக பொதுச் செயலாளராக தேர்வு செய்தோம். ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் தினகரன் பணம் கொடுத்தது நிரூபணம் ஆகியுள்ள நிலையில் ஓபிஎஸ் அணி மீது எந்த புகாரும் கிடையாது. இரட்டை இலை சின்னத்தில் தேர்தல் ஆணையம் நேர்மையாக செயல்படும் என்று கருதுகிறோம் என்று கூறினார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.